வணக்கம். இப்போ நம்ம ஒரு அருமையான லொக்கேஷன் தான் சார் வந்திருக்கோம். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டில் வந்து துவாக்குடி வர போகிற ஒரு ரிங் ரோட்டில் இருக்கோம். ரிங் ரோடுமே துவாக்குடி வர போக தேவையில்லை. ஆனால் நம்ம ஓலையூர் கேகேனர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேகேனர் ரிங் ரோட்டில் இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரில் தான் நம்மளுடைய சைட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சைட்டோட அம்யூனிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சைட்டில் என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், அவ்வளோ அட்டகாசமாக உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான மனைப்பிரிவு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேண்ட்ஸ்கேப்போட ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் நம்ம பண்ணியிருக்கோம். அப்படியே பார்க்கு காமிங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு அருமையான பார்க்கு. பார்த்தீங்கன்னா இது உங்கள் குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்து இதில் ஒரு மனைப்பிரிவு வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு சூப்பராக நீங்கள் பாட்டு விளையாண்டுட்டு இருக்கலாம். ஊஞ்சல்ஸ் விளையாடலாம், சர்க்கிள் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு இடம் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவனி ட்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ரோட்டுக்கும் மரங்கள், வளர்ந்த மரத்தை நட்டிருக்கோம். அந்த வளர்ந்த மரம் நல்லா வளர்றது வளர்ச்சி அடையிறதுக்காகவே நம்ம பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் பண்ணுறோம். பாருங்க, சூப்பராக கிட்டத்தட்ட ஒவ்வொரு மரத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வந்து ஃபுல்லாக அகலமான காங்கிரீட் ரோடு பண்ணியிருக்கோம். பாருங்க, நல்லா சூப்பரான ஒரு காங்கிரீட் ரோடு. கிட்டத்தட்ட எவ்வளோ ஹெவி வெஹிக்கிள் வந்தாலும் உங்களுக்கு ஒரு சூப்பரான காங்கிரீட் ரோடு பண்ணியிருக்கோம். பாருங்க, ஃபுல்லி காங்கிரீட் ரோடு தான். நம்ம சைட்டு ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இடத்த வாங்கினாலும் நாளைக்கு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு தண்ணி மெயினாக தேவை, கரண்ட் தேவை. நம்ம தண்ணி போர் போட்டு சூப்பரான தண்ணி இருக்குது. நீங்கள் இண்டிவிஜுவலாக போர் போட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி ஸ்ட்ரீட் லைட் வந்துருச்சு. உடனே நீங்கள் கரண்ட் இழுக்கலாம், உடனே வீடை கட்டலாம். ஒரு சூப்பரான இடம். தண்ணி லெவல் பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக இருக்கும். காவேரி வாட்டர் லெவலுக்கு உங்களுடைய வாட்டர் சோர்ஸ் இருக்கும். அதையுமே நீங்கள் தாராளமாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு பண்ணியிருக்கோம். இதுதான் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு. ஒரு செக்யூரிட்டியோட சூப்பராக பண்ணியிருக்கோம். என்ட்ரன்ஸையும் பார்த்துடலாம் வாங்க சார்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு என்ட்ரன்ஸு செக்யூரிட்டி பண்ணிட்டோம். என்ட்ரன்ஸ் நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாக compound wall, fully compound wall, சேஃப்டியாக இருக்கும். சிசிடிவி கேமரா அங்கே பண்ணியிருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ் ஏரியா தான். பாருங்கள், ஃபுல்லாமே ரெசிடென்ஸ் தான். நம்ம சைட் பக்கத்தில் எல்லாமே வீடுகள், எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. உடனடியாக நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சைட்டு வாங்க, ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் பிளான் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவசியம் உங்களுக்கு நாங்கள் எல்லா தகவலும் கொடுக்குறோம். Okay, thank you sir. Thank you for வாட்சிங். Thank you sir. வணக்கம்.